காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே ஒரு வெளிநாட்டு அன்பர், அந்த அன்பரை பெரியவர் ஆட்கொண்ட விதம், அதன் மூலமாக சாஸ்திரம் சாஸ்திரம் ஒரு பிராமணன் வரையில் என்ன சொல்லுகிறது, அது காலத்தினாலே எப்படி மாறியது, அப்படி மாறின நிலையில் பெரியவர் அதை எப்படி எதிர்கொண்டார் என்பதையெல்லாம் கடந்த இரண்டு தினங்களில் பார்த்தோம். இன்றைக்கு ஒரு ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம். அதாவது தஞ்சாவூருக்கு பக்கத்துல கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. இங்கே எப்படி தஞ்சையிலே பிரகதீஸ்வரர் ஆலயம் இருக்கிறதோ அது போல அங்கேயும் சோழ அரசன் ஒரு ஆலயத்தை கட்டி நிர்மாணம் செய்திருக்கிறான். எப்படி பிரகதீஸ்வரர் ஆலயத்தை பார்ப்பது அப்படிங்கிறது பிரமிப்பை தருமோ அது போல இந்த கங்கை கொண்ட சோழபுரத்து கோவிலை பார்க்கும் பொழுதும் பிரமிப்பு ஏற்படும். இந்த பிரகதீஸ்வரர் கோயிலை ஒட்டித்தான் நான் இன்றைக்கு ஒரு நிகழ்வை சொல்லப் போகிறேன். ஐப்பசி மாதத்திலே இந்த கோவிலிலே அன்னாபிஷேகம் நடைபெறும். ஐப்பசி மாதத்தில் பொதுவாக அநேக சிவாலயங்களில் ஒரு குறிப்பிட்ட தினம், அந்த தினத்தன்று அன்னாபிஷேகம், அதாவது இறைவனை அன்னத்தினாலேயே அபிஷேகித்து வழிபடுதல். சிவலிங்கம் இருக்கு, அந்த சிவலிங்கத்தின் மேலே அன்னத்தை சாற்றி சிவலிங்கமே மறைஞ்சிரும். அதாவது அரிசி உணவினாலே, சாதத்தினாலே லிங்கம் கண்ணுக்கு தெரியும். அப்படி செய்வதற்கு பெயர்தான் அன்னாபிஷேகம். சாதத்தை குழைய வேகச் செய்து அதை எடுத்து அப்படியே லிங்கத்தின் மேல் ஒரு போர்வை போல் போர்த்தி அதற்கு பிறகு பூஜைகள் செய்து வணங்கிவிட்டு அந்த அப்படி போர்த்தப்பட்ட சாற்றப்பட்ட அந்த உணவு, அந்த அன்னம் இருக்கிறதே, அதை பிரசாதமாக எடுத்து விநியோகிப்பார்கள். அதை சாப்பிடுவதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். இந்த செயல்பாட்டிற்கு அன்னாபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு பேர். பொதுவாக அபிஷேகம் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லோருக்கும் தெரியும். பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், தேன் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், இப்படி கோவில்ல கடவுளர்களுக்கு நாம் அபிஷேகம் செய்வதை பார்த்திருக்கிறோம். இந்த அபிஷேகத்தை ஒட்டி பல நவீன கருத்துக்கள் எல்லாம் உண்டு. ஒரு கல்லின் மேல் கொட்டி விரயம் செய்கிறார்கள். இதையெல்லாம் ஏழைகளுக்கு சாப்பிட கொடுத்தால் புண்ணியமாக போகும். இதன் ஒவ்வொரு கற்சிலை மேலேயும் பாலை கொட்டி தேனை கொட்டி அவைகள் வந்து சாக்கடையில் தான் இறுதியில் போய் சேருகிறது. கேட்டால் இறைவனை குளிரச் செய்கிறோம் அப்படின்னு சொல்லுகிறார்கள்.
இதெல்லாம் எதற்கு? இதெல்லாம் வீண் ஆடம்பரம் இல்லையா? இப்படி இந்த அபிஷேகத்தை தொட்டு குயுக்தியாக கேள்வி கேட்கிறவர்கள் அன்றைக்கும் இருந்தார்கள், இன்றைக்கும் இருக்கிறார்கள், நாளைக்கும் இருப்பார்கள். ஒரு கோணத்தில் பார்த்தால் நமக்கு கூட சில நேரங்களில் அது சரியாகப்படும். அதுதான் அது கல்லாச்சே, கல்லுக்கு எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு நமக்குள்ளேயும் தோன்றும். ஆனால் நீ அதை கல்லுன்னு நினைச்ச அப்படின்னா தான் இதெல்லாம். கடவுள் அது அப்படின்னு நினைக்கும் பொழுது அது கிடையாது. நாம் இப்படியெல்லாம் செய்வதன் மூலமாக அதை கல்லா நம்ம பார்க்கல. இப்ப கல்லில் தான் வாசல் படி, கல்லில் தான் உள்ளே இறைவன். அது எடுத்த வடிவத்திற்கு பிறகு அது அதற்கேற்ப மாறிவிடுகிறது. ஒருத்தர் முத்துராமலிங்க தேவரிடம் கேட்கிறார், ஒரே கல்லு, அந்த கல்லை வாசப்படியா அடிச்சு போடுறான், அதே கல்லுல சிலையை செய்கிறான், ரெண்டும் கல்லு தானே, என்ன பெரிய வித்தியாசம்? ஒன்றை மிதிக்கிறோம், இன்னொன்னு கும்பிடுறோம், வேடிக்கையா இல்லையா என்று சொல்லும் பொழுது முத்துராமலிங்க தேவர் திருப்பி கேட்கிறார், ஓ அம்மாவும் பெண் தானே, உன் மனைவியும் பெண் தானே, அம்மா கிட்ட நடந்துக்கிற மாதிரி மனைவி கிட்ட நடந்துப்பியா, மனைவி கிட்ட நடந்துக்கிற மாதிரி அம்மா கிட்ட நடந்துப்பியா? ரெண்டு பேரும் பெண் தானே. ஆனால் இங்கே உறவிலே அணுகுமுறை எப்படி மாறுகிறது அப்படின்னு சொல்லும் பொழுது அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அதே போல இன்னொரு விளக்கமும் உண்டு. ஒரு குருவிடம் ஒரு சீடன் வினயமாக பேசுகிறான். கடவுள் தானே எல்லாரையும் படைச்சார் அப்படின்னு கேட்கிறான். ஆமா, கடவுள் தான் எல்லாரையும் படைச்சார். நல்லவன் கெட்டவன் எல்லாரையும் அவர் தானே படைச்சார். ஆமா. தூண் துரும்பு ஈ எறும்பு எல்லாவற்றிலும் அவர் தானே இருக்கிறார். ஆமாம், அவர் தான் இருக்கிறார். அப்போ ஒருத்தன் தப்பு பண்ணாக்கா அது கூட அவர் செய்யறது தானே. இது சாமர்த்தியவாதம், விதண்டாவாதம், சடவாதம். நீ இப்ப என்ன சொல்ல வரேன்னு கேட்கிறார். யாராவது ஏதாவது தப்பு செய்தால் அதுவும் அவர் செயல் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போக வேண்டியதானே, அதை போய் பாவம் அதை செய்யக்கூடாது அப்படின்னு ஏன் சொல்லணும்? ஏன்னா கடவுள் தானே எல்லாத்தையும் செய்யறாரு உங்க கருத்துப்படி அப்படின்னு சொல்றார். இவருக்கு நேரில் சொன்னால் புரியாது அப்படின்னு சொல்லி அந்த ஆசிரமத்துல இரவு எல்லோரும் உறங்க போகும்பொழுது பால் கொடுப்பது வழக்கம். ஆனால் அந்த கேள்வி கேட்ட மாணவனுக்கு குரு என்ன சொல்றார் தெரியுமா? பாலை கொடுக்காதே இன்றைக்கு, அவர் சாப்பிடுவதற்கு சாணியை கொடு அப்படிங்கிறார். அதே போல அவருக்கு சாணியை தரவும் அவருக்கு கோபம் வருகிறது.
இது என்னது பாலுக்கு பதிலாக எனக்கு சாணியை கொடுக்குறீங்க அப்படின்னா, ரெண்டுமே பசு கிட்ட இருந்து தான் வருகிறது. நீ தானே சொன்ன கடவுள் படைப்பில் என்ன பெரிய வேற்றுமை, எல்லாம் அவன் செய்தது அப்படின்னு சொல்லிட்டு, அதே பசுதான் பால் தருகிறது, அதே பசுதான் சாணியை தருகிறது. சாணியை சாப்பிடு, சாப்பிடுவோமா அப்படின்னும் பொழுதுதான் அவனுக்கு புரிகிறது, அடடா, எதை ஏற்க வேண்டும் எதை தள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் பகுத்தறிவு. உலகத்திலே எல்லாம் இருக்கத்தான் இருக்கும் அப்படிங்கிறது அவனுக்கு அப்பத்தான் புரிகிறது. ஞானத்தை தொட்டு இப்படிப்பட்ட சிந்தனைகள் கருத்துக்கள் நிறைய உண்டு. இது எதுக்கு சொல்றேன், பிரகதீஸ்வரர் ஆலயத்தை அன்னாபிஷேகத்தை கவனித்த மருத்துவர் ஒருவர் கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது மூட்டை அரிசி அதை வடித்து அதில் லங்கம் செய்து அதை செய்யும் பொழுது அவர் பார்த்துட்டு என்ன சொல்றார், ரொம்ப வேஸ்ட் பண்றாங்க, இதெல்லாம் அந்த காலத்து பழக்கம், இன்னும் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே என்பது போல் சொல்லவும் அந்த கருத்து பெரியவருடைய காதுக்கு போகிறது. அன்னாபிஷேகம் முடிந்த பிறகு அந்த டாக்டருடைய கருத்தை பெரியவரிடம் ஒருவர் தயங்கி தயங்கி சொல்றார், இந்த மாதிரி டாக்டருக்கு ஒரு கருத்து, இதை ரொம்ப பெரிய வேஸ்டா அவர் நினைக்கிறார். ஏன்னா ஐம்பது அறுபது மூட்டை இந்த மூட்டை அரிசியெல்லாம் எல்லாருக்கும் கொடுக்கலாமே, நேராக கொடுத்துடலாமே அப்படிங்கிறார். அப்படின்னும் பொழுது அன்றைய ஹிந்து பேப்பரை எடுத்து காட்டுகிறார். அதுல ஒரிசா புயலில் அறுவடையான செய்ய வேண்டிய வயல் பல லட்சம் ஏக்கர் மழை காரணமாக நாசமாகி மண்மூடி விட்டது. அப்பதான் சொல்றார், ஐம்பது அறுபது மூட்டை அரிசி கொண்டு நாம் செய்த அந்த அன்னம் இருக்கிறதே, அது நாசம் அல்ல, தியாகம். அதுவே மிகப்பெரிய இயற்கை உபாதையை தடுக்கும். இவ்வாறு நிகழாமல் போகும்போது இயற்கை சீற்றம் உண்டாகும். இறைவனுடைய கருணை பஞ்சபூத இயக்கங்களிலே ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு யாராவது ஒரு சிறு உதவி செய்தாலும் கூட நாம் அதை வந்து பெரிதா மலை போல கருதி அவர்களுக்கு பதிலுக்கு செய்யறோம் இல்லையா? அதனால காலமெல்லாம் நாம் சாப்பிடுவதற்கு உணவை அளிக்கின்றவனுக்கு உன் பொருட்டு நான் உன்னை அன்னமயமாக்கி பார்க்கிறேன், அதனால ஏற்படக்கூடிய சேதமோ நஷ்டமோ எனக்கு ஒரு பொருட்டில்லை என்று நாம் காட்டுகிற அன்பு, நம் நாம் காட்டுகிற அந்த தியாகம் இருக்கிறதே, அதிலெல்லாம் இப்படி புத்தியை புகுத்தி பார்க்கக்கூடாது. இப்படியெல்லாம் பார்த்தாக்கா பக்தி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரிசா புயலை உதாரணம் காட்டி அவர் விளக்கம் கொடுக்கிறார். பாருங்களேன், எவ்வளவு நுட்பம். அதாவது அபிஷேகம், ஆராதனை, வழிபாடு, அர்ச்சனை, இவைகளெல்லாம் நாம் வந்து இயற்கையை கொண்டாட, நம்மை நாமே மேம்படுத்தி கொள்ள, நாம் வந்து பகுத்தறிந்து செயல்பட, பகுத்தறிந்து செயல்படுவது அப்படிங்கிறதுக்கு தான் அந்த பால் சாணி உதாரணம்.
இப்படி குருநாதர்கள் பல வழிகளிலே நம்மை சிந்திக்க செய்து வழிகாட்டுகின்றவர்களாக இருக்கிறார்கள். இந்த அன்னாபிஷேகத்தை மையமாக வைத்து பெரியவர் உணர்த்திய கருத்து நமக்கு வந்து பல சிந்தனைகளை மூட்டுகிறது அல்லவா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.